Hi hello my dear மக்களே, எல்லாருக்கும் ஒரு காலை வணக்கம். இன்றைக்கி என்ன நாள்? தைப்பூசம், முருகனுக்கு உகந்த நாள். முருகனை சந்தோஷமான வழிபாடு செய்ய வேண்டிய நாள், சரிங்களா? அதனால் எல்லார் வீட்லேயும் முருகனை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த என்னோட அப்பன் முருகன் எல்லாருக்கும் நல்லதே செய்வார். நம்ம கேட்குறது, நம்மளுக்கு என்ன சேரணுமோ எல்லாமே நம்மளுக்கு வந்து சேரும். சேர வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக அவருக்கு தெரியும், இவங்களுக்கு இந்த இது சேரணும், போகணும், வரணுன்ட்டு. கண்டிப்பாக அது நம்மளுக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்க வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக பண்ணணும், சரிங்களா? நம்ம வீட்டில் பூஜை போட்டாச்சு. அந்த பூஜை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? பாருங்கள், நம்ம பூஜையை பாருங்கள். ஃபுல்லாக எல்லாருக்குமே பூ வச்சாச்சு, ரோஸ் வச்சாச்சு, வெங்கடாஜலபதிக்கு துளசி எல்லாமே வச்சாச்சு. நம்ம முருகருக்கு I love Murugan, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப முருகன் லவ் பண்ணுவேன் நான். அந்த மாதிரி நிறையா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் முருகன். அதனால் பாருங்கள், முருகனுக்கு வந்து செவ்வரளி மாலை, மேலே தாமரைப்பூ இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி தாமரைப்பூ கிடச்சுன்னா கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி எல்லாருக்குமே கிடைக்கும். ஏன்னா குளம் அந்த மாதிரி ஏரியாலாம் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் கிடைக்காம இருக்காது பொருள் எல்லாமே. நான் இங்கே பூனேல இருக்கேன், எனக்கே கிடைக்கும் போது தமிழ்நாட்டில் கண்டிப்பாக கிடைக்கும் எல்லாமே. அதனால் அது பண்ணி வச்சு நீங்கள் பண்ணுங்கள். அப்புறம் நெய்வேத்தியம் சொல்ல நான் அன்றைக்கே சொல்லியிருந்தேன், முத நாளே வந்து லைவில் நிறைய பேர்ட்ட உங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக அந்த வாட்டி நீங்கள் ஒரு பொங்கல் பண்ணுங்கள். நான் வச்சுருக்கேன் பாருங்கள், பொங்கல் பால் வச்சுருக்கேன், கொண்டக்கடலை அவிச்சு அது தாளித்து வச்சுருக்கேன். அது மாதிரி நீங்கள் ஒன்று பண்ணிக்கோங்க. அதை வந்து நிறைய பேருக்கு விநியோகம் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் நம்ம வந்து பூஜையில் வந்து நம்ம நெய்வேத்தியம் வைக்கிறோமோ அது 4 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு அது, சரிங்களா? 4 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி கொடுங்க. காலையில் நான் பூஜை பட்டியாச்சு, நான் எல்லா பேருக்கும் பக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாச்சு. அவர் நேராக நான் சொன்னேன்ல, பக்கத்தில் கோயில் முருகன் கோயில் இருக்குது, கண்டிப்பாக அங்கே போவேன்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். நம்ம வந்து மாலை வாங்கிட்டு வந்தோம். இப்போ தாமரை பூ கொடுத்தோம் பார்த்தீங்களா, அவர் கையில் கொண்டு போய் அவர் கையிலே வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். கையில் இருக்கு, நம்ம கொண்டு போன மாலை தான் போட்டிருக்காங்க, செவ்வரளி மாலையை. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டேவாக இருந்தது. எல்லாருக்கும் நினச்சி நடத்தி கொடுப்பார் முருகப்பெருமான். கண்டிப்பாக எல்லாரும் வேண்டிக்கோங்க, சரிங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் அண்ணனுக்கு அரோகரா, கந்தா கடம்பா கதிர்வேலா எல்லோட கஷ்டங்களையும் போக்கி நல்லபடியாக இருக்கணும்ப்பா. நம்மளுக்காக உதிச்சு வந்தவர், எனக்குன்னு ஒரு ஊர் வேணும், எனக்கு ஒரு உலகம், அந்த உலகத்தை நான் இருக்கேன்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களுக்காக வந்து உதிச்சவர் முருகப்பெருமான். அதனால் வந்து எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக 6 படை வீடுக்கும் போங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க 22 கோயில்னு சொல்லியிருக்காங்க. அந்த 22 கோயிலுக்கு நான் 6 படை வீடு பார்த்துட்டேன். இன்னும் 2 கோயிலுக்கு மீதியில் உள்ள கோயிலுக்கெல்லாம், முருகன் கோயிலுங்களுக்கெல்லாம் போகணும். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கும், போங்க. நிறைய பேர் கேட்குறீங்க முருகன் கோயில் எங்கே இருக்குது பூனேலன்னு கேட்குறீங்க. அது நான் போகிற கோயில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதுதான் என்னோட முருகன் கோயில், நாங்கள் போகிற இடம். இந்த இடத்துல தான் முருகன் கோயில், சைடில் முருகன் சிவபெருமான் கோயில் பக்கத்தில் இருக்குது முருகன் கோயில், சரிங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.